நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மைதானத்தில் மூவர்ண கொடியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அனைவருக்கும் மரியாதை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினரை கௌரவித்தார். சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு பதக்கங்களையும் அணிவித்தார். இந்நிகழ்வில் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு நற்சான்றும் வழங்கப்பட்டது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கா. பொன்முடி, டாக்டர் லக்ஷ்மணன், சிவகுமார், விழுப்புரம் சரக டிஐஜி அருளரசு, எஸ்பி சாய் பிரணீத் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். விழா நடைபெறும் விளையாட்டு மைதானத்தில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் பள்ளி மாணவ மாணவிகளின் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது.